சீனிவாசன் சார் வணக்கம். இந்த விவகாரத்தில் நாம் இப்போது பேசக்கூடியது கிளாம்பாக்கத்தினுடைய விவகாரம். ஆம்னி பஸ்களுடைய ஒரு மக்கள் சிந்தித்து பார்க்க முடியாத விஷயம். சமூக பொருளாதார நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கத்தில் இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அல்லைன்னா இந்த தலைப்பில் குளறுபடியான பொங்கல் சிறப்பு பேருந்துகள் நாங்கள் அதை ஒரு தலைப்பு எடுத்திருக்கோம், அதை நீங்கள் எப்படி தான் சொல்ல போகிறீங்க? முதல் கட்ட கருத்து.
இந்த விழா பொங்கல் விழாங்கிறது நாலு மாவட்ட மாநிலங்கள்லேயும் நடத்தக்கூடிய ஒரு விழா.
ஆமாம், சரி,
வடக்க விட்டுடுவோம், நாலு மாநிலங்கள்லேயும். அதனால் அடுத்த மாநிலத்திலேருந்து பஸ்ஸை தற்காலிகமாக இங்கே கொண்டு வந்து அதை ஓட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது.
வாய்ப்பில்லை.
ஏன்னா அவங்க அவங்க ஊருக்கு போகிறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க.
ம் ம் ம்
இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி ஆம்னி பஸ் எல்லாம் அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து அடிப்படை வசதியை கொடுத்து எடுத்து அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய ரேட்டுக்கே டிக்கெட்டை கொடுக்கறது ஒன்று தான். அது கடந்த ஒரு இருபது முப்பது வருடங்களில் எப்பொழுதும் நடந்ததாக தெரியவில்லை. அதனால் இதில் அரசுக்கு டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, சப்ளை ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குது. அந்த டயத்தில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறத ஒரு சட்டத்தின் மூலமாகவோ அல்லது தொடர்ந்து புலனாய்வு செய்வதன் மூலமாகவோ கட்டுப்படுத்தலாம். ஒரு ஆம்னி பஸ் ஓனரை கேட்டாக்க வருடம் முழுவதும் அல்லது இந்த மாதம் முழுவதும் கணக்கெடுத்தால் இந்த தேதியில் தான் எங்களுக்கு வரவேண்டிய தொகையை நாங்கள் ஆஃப்செட் பண்ணுறோம், எங்களுடைய லாபத்தில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை குறைவை இதில் தான் நாங்கள் நிவர்த்தி செய்கிறோன்றாங்க
அதை அவங்க நீங்கள் சொல்கிறது சீனிவாசன் சார் அவங்களும் சொல்கிறாங்க.
அவங்க.
ஆனால் இந்த பொங்கலுக்கு போகிற வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை போகக்கூடிய ஏழை தொழிலாளி இருக்கான்ல, இவனோட அதை சமன் பண்ணுறதுக்கு அவன் பாதிக்கப்படுறான்.
ஒரே ஒரு தடவை இல்லை, அவருக்கு இந்த ஒரு ஏழை தொழிலாளிக்கு கிடைக்கக்கூடிய பொங்கல் போனஸ் இருக்குல்ல, அது இந்த டிக்கெட்டுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப கீழே இருக்குது.
ஆமாம் சார்,
அவரால் இதை கொடுத்து வாங்கவே முடியாது.
அவர் கஷ்டப்பட்டு எழுநூறுரூவா அறநூறுரூவா டிக்கெட்டு கொடுத்து போகிறாரு. குடும்பத்தில் நாலு பேர் போகும்போது ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூவா கொடுக்குறவர் நாலாயிரம் ரூபா கொடுத்தா நாலு பேர் போகிறதுக்கு பதினாறாயிரம் ரூபாயை இன்றைக்கி செலவு.
ரூபா கொடுக்க
பதினாறாயிரம் மூவாயிரம் ரூபா கொடுத்து போகிற மனுஷன் பதினாறாயிரம் ரூபா கொடுத்து போனால் என்ன விளங்கும் இந்த நாட்டில்? என்ன அரசு நடக்கு?
பொங்கலுக்கு கையில் பணம் இருக்காது, பொங்கலை கொண்டாடுவதற்கு கையில் பணம் இருக்காது, வீட்டில் ஏதாவது அரிசி இருந்ததுன்னா செய்யலாம்.
எவ்வளோ பெரிய கொடு.
அதனால் இந்த இந்த காலகட்டத்தில் இந்த பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் இடம் மாறி இருப்பது மக்களுக்கு ஒரு பெரிய தொல்லையாக இருக்கிறது.
Kilambakkam
கிளாம்பாக்கத்துக்கு போயிருக்கிறது. அதுலேயும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஏதாவது செஞ்சுருக்கலாம், வியூக அமைப்பில் சரியாக செய்திருக்கலாம். மக்களுக்கு ஒரு தொந்தரவு தரக்கூடியதாக அந்த இடத்துக்கு போவதற்கே வெகு தூரம் இருப்பதாக. இப்போ பழங்காலத்தை எடுத்தால் பாரி
கோயம்பேடு சீனிவாசன் சார், கோயம்பேட்டிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
இல்லை, நான் கோயம்பேட்டுக்கு முன்னாடியே போயிடுறேன். பாரிஸில் இருந்த பொழுது
நீங்கள் மணலி சொல்லுங்கள், எண்ணூர்லேருந்து சொல்லுங்கள், சொல்லுங்கள், பாரிஸ்லேருந்து சொல்லுங்கள், எத்தனை கிலோமீட்டர் சார் வரும்?
ப பாரிஸில் இருந்து நான் பஸ் ஏறி இருக்கேன். அங்கேருந்து இருக்கிறதுக்கு ஒரு ஏறத்தாழ இருபது முப்பது கிலோமீட்டருக்கு மேலேயே நாற்பது கிலோமீட்டர் இருக்கும் அந்த பாயிண்ட்லேருந்து. ஆமாம் ஆமாம் கிலோமீட்டர். ஏன்னா இந்த இடத்துலேருந்தே முப்பத்தி நாலு கிலோமீட்டர்.
ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு அறுபது கிலோமீட்டர் ஒரு மனுஷன் தாண்டி வந்தால் எதுக்காகும்?
ஆமாம், இல்லை பஸ் ஸ்டாண்ட் அங்கே இருந்த பொழுது சொல்கிறேன்.
ஆ
இப்போ அவங்களாவது பாரிஸில் இருக்கிறவங்களாவது ட்ரெயினில்
Madhavaram to that ஐம்பது கிலோமீட்டர் Kilambakkam
மாதவரம் டு
Kilambakkam.
ஐம்பது கிலோமீட்டர்.
ஏன் இப்போ திருப்பதிக்கு போகிறதுக்கு மா
அப்போ சென்னையிலிருந்து ஒரு ஊருக்கு போய் இறங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம ஊருக்கு போகணும்.
இல்லை மாதவரம் திரு திருப்பதிக்கே இப்போ நம்ம இங்கே பஸ் ஏற முடியாது, மாதவரத்தில் தான் போய் ஏறணும்.
சரி, ஆமாம் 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 ஆமாம்.
கடந்த ஆறு எட்டு மாதங்களாக மாதவரம் டெர்மினஸில் போய், ஆனால் அது அண்டை மாநிலத்துக்கு போகிறதுனால அதை ஒரு அலௌடாக வச்சுக்கலாம். இதற்கு ப்ரொக்ரெசிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்புன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவது என்று சொல்வார்கள். அப்படி இந்த இடத்துல இயக்கிட்டு பொங்கலுக்கு பிறகு அந்த இடம் என்று சொல்லி இருந்திருக்கலாம்.
சீனிவாசன் சாட்டை நான் என்ன கேட்குறது, நாங்கள் உலகத்தரம் வாய்ந்ததெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் இன்னைக்கு உண்மையிலே நாங்கள் ஸ்பாட்டில் போய் பார்த்தா ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு கண்ணியமாக இருக்குது. அது எல்லாரும் முதல்ல அப்படி தான் இருக்கும், சரியா? ஆனால் அடிப்படையில் சென்னையிலிருந்து நான் இங்கே ஜெயா தொலைக்காட்சியிலிருந்து இன்றிரவு புறப்படுறேன்னா நான் எப்படி போய் சேர்றது? மூட்டை முடிச்சுகளை தூக்கிக்கிட்டு வயதான தாய் தகப்பனை கூப்பிட்டு நான் எங்கே போகிறது? ரோடை கிராஸ் பண்ணுறது உயிருக்கு ஆபத்து இருக்கு.
இல்லை, நீங்கள் காரில் போகிறது பஸ்ஸில் போகிறத சொல்கிறீங்க. மெயின் ரோடுக்கு போயிட்டு பஸ்லேருந்து இறங்கி உள்ளே போகிறதா இருந்தால், ட்ரெயின்லேருந்து போகிறதா இருந்தால் அங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டரோ ரெண்டு கிலோமீட்டரோ இருக்குது.
அதை சொல்லுங்க.
பெருங்களத்தூர் தாண்டி போயிருக்கு.
கூடுவாஞ்சேரியில் இறங்கினாலும் சரி, பெருங்களத்தூரில் இறங்கினாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண வயது எல்லாருக்கும் இருக்கக்கூடியதை கன்சிடர் பண்ணியிருந்தாக்க பொங்கலுக்கு இப்படி செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டு அதை கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக அதை பண்ணியிருக்கலாம். இப்பொழுதும் கூட இங்கேருந்து போவதற்குண்டான வாய்ப்புகள், ட்ரெயினில் போகலாம். ட்ரெயினில் போயிட்டு அந்த இடத்துல இருக்கிற படிக்கட்டில் பொருள்களை தூக்கி செல்வது, மூட்டை முடிச்சுக்களை எடுத்து செல்வது. யாரும் ஊருக்கு போகிற போது மூட்டையெல்லாம் போகிறதில்ல. சரி, இப்போது ஏர்போர்ட்டுக்கு ஒருத்தர் போகிறாருன்னா அவருக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு, இருபத்தஞ்சி கிலோ பத்து கிலோ அப்படின்னு உள்ளே வைக்கிறதுக்கும் உள்ளே வைக்கிறதுக்கும் கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும்.
அப்பா ஆமாம், பஸ்ஸில் அப்படியே ஒன்றும் இல்லை. எஸ், முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
அதனால் அது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த வெயிட்டு குறைஞ்சிரும். ஆனால் ட்ரெயினில் போகிறவங்க அப்படி போக மாட்டாங்க, கொஞ்சம் கூடுதலாகத்தான் எடுத்து போவார்கள்.
இது பஸ்ஸில் போகிறவங்களுக்கும்
ஆமாம், இப்போ ட்ரெயினில் போகிறவங்க இங்கேருந்து ட்ரெயினில் அங்கே போகிறவங்களுக்கு, கூடுவாஞ்சேரி வரைக்கும் போகிறவங்களுக்கு சொல்கிறேன், அங்கேருந்து அந்த இடத்துக்கு போவதற்கு இந்த மூட்டை முடிச்ச வச்சுட்டு போவதற்கு ரொம்பவும் சிரமம்.
ஆ அங்கே
ஸோ நம்ம பாரிஸ்லேருந்து கோயம்பேடுக்கு கொண்டு வந்தோம். கோயம்பேடுக்கு வந்த பொழுது ரெண்டையும் கொண்டு வந்தோம். கொத்தவால் சாவடி என்பதையும் இங்கே கொண்டு வந்தோம், பஸ் ஸ்டாண்டையும் இங்கே கொண்டு வந்தோம்.
சரி.
அதில் கிடைச்ச பலனை இத்தனை நாள் நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஆனால் இதை இன்னும் கொஞ்சம் யோசித்து இதனுடைய அமல்படுத்துவதையோ ப்ரொக்ரெசிவாக பண்ணலாம். அடுத்ததாக மிக முக்கியமான மேட்டர், பாரிஸில் இருக்கிற பொழுது அந்த பஸ்ஸெல்லாம் இரண்டாக பிரிந்து ஒன்று சென்ட்ரல் ஸ்டேஷன் கிட்ட வந்து நிற்கும், இன்னொன்று எக்மோர் ஸ்டேஷன் கிட்டக்க அந்த பஸ்ஸெல்லாம் நிற்கும். உள்ளுக்குள்ளே ட்ரெயினில் டிக்கெட்டு கிடைக்காதவங்க வெளியில் வந்து எழுத்த மாதிரி இருக்க ரிப்பன் பில்டிங் எழுத்த மாதிரி எல்லா கடையுமே பஸ் ஸ்டாண்டு, அதில் ஏதாவது ஒன்றில் போவாங்க. சென்ட்ரல் ஸ்டேஷன் அப்படின்னா கோயம்புத்தூர் போகிறவங்கெல்லாம், எக்மோர் ஸ்டேஷனுக்கு எழுத்த மாதிரி இருந்த கடை கடைகள்லாம் இம்பாலான்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், சுற்றி இருந்த க ஆஃபீஸஸில் எல்லாத்துலேயும் ப்ரைவேட் பஸ்ஸஸில் சவுத்துக்கு போகிறவங்க. இப்படி தான் நடக்கும்.
ஆனால் இந்த இடத்துல ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன நடந்திருக்கு, ஆம்னி பஸ்ஸஸ் இயங்குவது கோயம்பேட்டில் கூட சைடில் இருந்தது, இங்கே முடிச்சூர் ரோட்டில் இருக்குது. அதாவது அங்கேருந்து இங்கே வரணும் டிக்கெட் கிடைக்கலன்னா இது மகா சிரமமான விஷயம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு பஸ்ஸு கிளம்புவதற்கு சிறிது நேரம் முன்பு அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வருவதற்கு நாங்கள் அலோவ் பண்ணுறோன்னு ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க. அது கிளாம்பாக்கத்துக்கு, அதாவது ஆம்னி பஸ்ஸஸ் முடிச்சூர்லேருந்து கிளம்பி திருச்சி போகிறது என்றால் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அவர்களுடைய டைமிங்க்கு முன்னாடி உள்ளே அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க.
இதில் Kilambakkam ஓ
அது சரியான ஒரு, ஏன்னா எந்த பஸ்ஸில் டிக்கெட் கிடைக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியாது, எந்த பஸ்ஸில் சீட்டு இருக்குன்னே நமக்கு தெரியாது, ஒரே குளறுபடியாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே பெரும்பாலானவங்களுக்கு இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இங்கே அசோக் பில்லர் பக்கத்தில் இருக்கிற பஸ்ஸு இரவு நேரத்தில் எவ்வளவு பயனுள்ளதாக இருந்தது. எங்கே இருந்தெல்லாமோ வந்து இங்கே கூட்டிக்கிட்டு போனாங்க. கோயம்பேடில் ஸ்டார்ட் ஆகிற பஸ்ஸு கூட இங்கே வந்து ஏற்றிக்கிட்டது. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க,
எல்லாம் அப்படியே கோயம்பேட்டிலேருந்து வரும்போது வரிசையாக ஏறிக்கிட்டே இருப்பாங்க.
வரிசையாக ஏறிட்டே இருப்பாங்க, வரிசையாக பஸ் இருக்கும், நம்பி போகலாம்.
ஏறி இது பாருங்க. இப்போ
அந்த இந்த ஆம்னி பஸ்ஸு முடிச்சூரில் இருப்பது என்பது சரியில்லாமல் இருக்கிறது.
சார் பேசுவோம். முதல் கட்ட கருத்து எழுதுங்க. நம்ம பேசணும், பல விஷயத்தை பேசணும். ஊழல் பேசணும். ஒரு தனியார் கம்பெனி இத்தனை அளவுக்கு மிகப்பெரிய அளவில் தவறு நடக்கிறது. அரசு பிரதிநிதிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் இதுக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கேள்வியை நான் எழுப்பியிருக்கிறேன். மூன்றாவது மிக முக்கியமாக பிவிஜிங்கிற பிளாக் லிஸ்டில் இருக்கக்கூடிய கம்பெனியை யாருக்கும் தெரியாமல் திமுக கொடுத்துருக்கிறது. வெறும் ரெண்டரை கோடிக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு வருது. அது தனித்தனியாக நிறைய லிஸ்ட் இருக்குது, ஆதாரமும் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப இந்த அரசின் மீது என்ன பார்வை ஏற்படுத்துங்கிறத தாண்டி இந்த சிரமங்களை இட நிறைவு கருத்தை உங்கள் கருத்தை வைங்க
இப்பொழுதைக்கு இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சார்.
இந்த இடத்துலேருந்து கார்த்திகேயன் சொன்ன மாதிரி பஸ்ஸஸ்ஸு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழி, அல்லது இங்கேருந்து போகிறது ஒரு ரூட்டு, அங்கேருந்து போகிறது ஒரு ரேட்டு அப்படின்னு வைப்பது இரண்டாவது வழி.
கண்டிப்பாக ஒரு ரைட்.
இது இரண்டையும் செயல்படுத்த முடியலை அப்படின்னா கவர்மெண்ட்டே தங்களுடைய அரசு பேருந்துகளை அங்கே டிக்கெட்டு வாங்கியிருக்கிறவர்களுக்கு இலவசமாக இங்கிருந்து Kilambakkam வரைக்கும் அலோவ் பண்ணணும்.
ம்
அந்த அந்த ரிசர்வேஷன் டிக்கெட்டை காட்டினாங்கன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சீட்டு ரிசர்வ்டாக இருக்கணும்.
சரி,
அங்கே இருக்கிற பஸ்ஸுக்கு உண்டானதுக்கு இங்கே எடுத்துடணும். இப்போ ஏழரை மணிக்கு பஸ்ஸுன்னா அஞ்சரை மணிக்கு ஒருத்தர் வந்தாருன்னா அவரை நம்ம அலோவ் பண்ணணும். தற்காலிகம்தான், தற்காலிகமாக. நீண்ட காலத்துக்கு தீர்வு என்பது கார்த்திகேயன் அவர்கள் சொன்னது போன்று இங்கிருந்து ஒரு நூறு பஸ்ஸில் இரநூறு பஸ்ஸுனா நூறு இங்கேருந்து கிளம்பட்டும், நூறு அங்கேருந்து கிளம்பட்டும்.
கரெக்ட்.
அங்கேருந்து ஏறுறவங்க அங்கேருந்து ஏறிப்பாங்க சௌகரியமாக.
சீனிவாசன் சார், பெரும்பான்மையாக சிட்டியை ஒட்டி தான் நம்ம இருக்கிறோம் இப்போ.
ஆமாம்.
இப்போ அங்கே நாளைக்கு இன்னொரு பதினஞ்சு இருபது ஆண்டுகள் கழித்து வரும். இன்னைக்கு இருபது வருஷத்துக்கு இங்கே உள்ள மக்கள் தான் இருக்காங்க.
அது மட்டும் இல்லை, இந்த இடத்துலேருந்து வெளியில் போயிட்டிங்கன்னா அங்கே வந்து ஒரு கிரவுண்டில் வந்து முன்னாடி ஒரு வீடு இருந்தது, இப்போ எட்டு வீடு இருந்தது. கார்த்திகேயன் கரெக்டாக சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
அந்த எட்டு வீடுங்கிறது அங்கெல்லாம் பெருசாக கிடையாது.
ஆமாம் ஆமாம்
அங்கு பெரிய மாளிகைகள்லாம் கட்டி இருக்கிறவங்க அந்த இடத்த அடைவதற்கோ அல்லது சொந்த வாகனத்தில் போபவர்களோ இருப்பார்கள். இங்கே இருக்கிற பிரச்சனை நமக்கு வந்து இந்த டிஸ்டன்ஸ் மட்டும்தான், அதனுடைய கனெக்டிவிட்டி மட்டும்தான்.
ஆமாம்,
மெட்ரோ ட்ரெயின் வரணும், buses, free buses from Guduvancheri railway station and இந்த ஸ்டேஷன் பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். ஏன்னா பெருங்களத்தூரில் இந்த பக்கம் பஸ்ஸை நிறுத்துறதுக்கோ காரை நிறுத்துறதுக்கோ இடம் கிடையாது.
கிடையாது.
பஸ்ஸு ரயில்வே ட்ராக்கை ஒட்டியே உங்களுக்கு இந்த இடத்துல ரோடு வந்துடுது, நேஷ்னல் ஹைவே வந்துடுது.
ம் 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 ம்
ஆதலால் அதுக்குள்ளே எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுத்தி இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வருவதற்கு செய்தால் அவங்க வருவாங்க.
ம்
அதற்கு வருவதே அவர்களுக்கு சிரமம்.
ம்
இப்போ ஓகே, நீங்கள் ஸ்கை வாக்குன்னு ஒன்று போட்டிருக்காங்க, வாக்வேன்னு ஒன்று போட்டிருக்காங்க டி நகரில்.
ஆமாம் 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 ம்
இன்னும் பெரும்பாலும் யாரும் பயன்படுத்தலை. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் சிவா விஷ்ணு கோயில் வரைக்கும் மேலேயே நடந்து வந்துடலாம்.
ஆமாம் ஆ
நீங்கள் நினைத்தால் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நடந்து வரலாம்.
வரலாம். ஆ
இங்கேருந்து போக முடியுமா? கூடுவாஞ்சேரி இல்லை பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அந்த இடத்துக்கு போக முடியுமா? மூவிங் வாக்குவேன்னு ஒன்று உண்டு, எஸ்கலேட்டர் மாதிரி இல்லாமல் மூவிங் வாக்குவேன்னு தரையோடு நகரும். அதை போடணும்னா ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கெல்லாம் போடுவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடையாது.
கிடையாது. அதுக்கு பெருங்கொண்ட பணம்லாம் தேவை இருக்குமே.
ஆதால் அப்போ அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணவே சில வருடங்கள்.
அப்புறம் இன்னொரு ஆய்வு நடந்துச்சு, அதை நான் உங்ககிட்ட பேசும்போது சொல்கிறேன். மவுண்ட் ரோட்டில் இருந்து அந்த கிளாம்பாக்கத்துக்கு பஸ்ஸில் வந்து ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம் இருக்கா, தனியாக ஒரு ட்ராக் போடலாமா ரேபிட்? அதாவது அது அவர் ஆய்வு செஞ்சதில் ஆமாம் ஆமாம் இல்லை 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 ஆனால் மவுண்ட் அது அதுக்கான தடை முடியாத வழியே இல்லைன்னு ஆய்வில் வந்துட்டு
ரைஸ்டு பிளாட்ஃபார்ம் இருந்தாக்க நாச்சு நடக்கும். அப்போ இல்லை, அந்த இந்த ரோடு முன்னாடி இருக்கிற ரோடு சென்னையை எடுத்திங்கன்னா அண்ணா நகர் மட்டும்தான் அகலமான சாலைகளை கொண்ட இடம்.
அவ்வளோதான்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அந்த இடத்துல வேர்ல்டு ஃபேர் வந்ததுனால புதுசாக உருவாக்கியதால் நெடுந் நெடுநோக்கோடு தொலைநோக்கோடு அகலமான பா சாலைகளை போட்டாங்க.
திட்டமிட்டு போட்டோம். அதனால தான் எல்லாரோட உள்வட்ட ரோடுகளும் கூட பெருசாக இருக்கும்.
அதனால் எப் காமராஜர் முடிஞ்சு அறிஞர் அண்ணா அவர்கள் வருகின்ற பொழுது அது போடப்பட்டது.
காமராஜர் பீரியடில் போட்டது. ஆமாம், தமிழ் மாநாடு நடத்தும்போது போட்டது.
அறுபத்தி ஏழில் தான் அந்த எக்ஸிபிஷன் படுது. ஆர் வெங்கட்ராமனுடைய மேற்பார்வை, கர்ம வீரரனுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்தது, அறிஞர் அண்ணா அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன். அங்கேயே பாருங்கள் டிராஃபிக் ஜாம் இருக்குது. இப்போ அந்த அகலமே நமக்கு போடல.
ஆமாம், அங்கே எல்லா இடமாயிட்டு கா போகாது.
இப்போ எலவேட்டட் ரோடுன்னா அது போடுவதற்கு இன்னொரு பத்து வருடம் ஆகிடும், இன்னொரு பத்து வருடம் ஆகிடும். அதுவரையில் கோயம்பேட்டிலிருந்து பஸ்ஸு ஒரு நூறு போகணும், அந்த இடத்துல நிற்காது, கிளாம்பாக்கத்தில் நிற்காது. Kilambakkam வேண்டும் என்று நினைப்பவர்கள் அங்கிருந்து போகலாம்.
சரி,
அதுவரையில் இலவச பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து அந்த இடத்துக்கு போகணும்.
யார் வேணாலும் ஏறி போகலாம் டிக்கெட்.
அப்போ டிக்கெட்டை காட்டிடணும். அங்கே நாங்கள் புக் பண்ணியிருக்கிற டிக்கெட்டை காட்டினாக்க இங்கே உட்கார சீட்டு கொடுத்துரும்.
ஆ ஆ ஆ இல்லைன்னா எல்லாரும் ஏறி போயிடுவாங்க.
ஆமாம், அதனால அது செய்யணும்.
நம்ம ஆள்களுக்கு கொஞ்சம் வழி விட்டால் ஒன்றும் நடக்காது. இது வேற பிரச்சனை இருக்கு.
நான் வந்து அடிப்படையில் போக்குவரத்து பஸ்ஸே வந்து ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிற ஆள். சரியான பராமரிப்போடு சரியான நபர்களுக்கு கார்டு கொடுத்து பாஸ் பண்ண வச்சா அதை நல்லபடியாகவே ஓட்டிடலாம்.
இப்போ வெற்றிவேல் சீனிவாசனுடைய திட்டம் தமிழக அரசுக்கு எத்தி வைப்போம். ஒரு நீங்கள் எப்பவுமே ஒரு சாஃப்டாக ஒரு பொறுப்பான விவகாரத்தில் அரசுக்கு நிறைய கருத்தை வைக்கிறீங்க. ஒரு ரிட்டையர்டு வங்கித்துறை அதிகாரியாக, சும்மா இல்லை. அப்போ நம்ம இதோட இந்த உங்கள் கருத்தை நான் சிறப்பாக எடுத்துக்கிறேன்.